Hi friends, welcome to Viji boutique. நாம் இன்றைக்கி சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கொண்டே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன டாபிக் அப்படின்னு பார்க்க போனாக்கா, உங்களுக்கு ப்ளவுஸ் நிறைய இருக்குது, அதை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே இல்லை, அது என்ன பண்ணுறது எனக்கு வந்து தெரியல. ஒரு நாளைக்கு நான் ஒரு 4-5 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து இந்த சுறுசுறுப்புன்றதே வரமாட்டுது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, பேசிக்காக வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா ஒரே நாளில் அந்த சுறுசுறுப்பு நமக்கு வராது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து வீட்டு வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு மிஷினில் வந்து சீக்கிரமாக உட்கார்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அது வந்து காலையில் ஒரு 9 மணிக்குள்ளார வீட்டு வேலையை முடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து வெளியில் வேலைக்கு போனால் நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் கிளம்பி சாப்பாடெலாம் செஞ்சுட்டு நம்ம காலைல வேலைக்கு போவோம், ஈவினிங் வருவோம். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து மிஷினில் உட்கார மாதிரி வந்து பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதே போல் ஒரு டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ப்ளவுஸ்க்கு இவ்வளோ நேரம் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா சும்மா இருந்தால் யாரும் வந்து நமக்கு 10 ரூபா கொடுத்து உதவுறவங்க கிடையாது. இன்றைக்கி வந்து ஒருத்தர் வருமானம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து பத்தாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, 2 பேரும் சம்பாரிச்சா தான் நம்ம குடும்பத்துக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்குமே வந்து ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும். அதெல்லாம் யோசித்து நீங்கள் என்ன பண்ணணுன்றதை பாருங்கள். ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது அப்படின்னா, உங்களுக்கு ஆர்டர் வருது, உங்களுடைய ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து பிடிச்சிருக்கு, கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஃபாஸ்ட்டே வரல அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டைமிங் வந்து நோட் பண்ணிக்கோங்க. செல்லு பக்கத்தில் வச்சுக்கிறீங்களோ இல்லை கடிகாரத்தை பக்கத்தில் வச்சுன்னு பார்க்குறீங்களோ, அது வந்து என்ன பண்ணணும்னா டைமிங் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதிலேருந்து நம்ம என்ன வந்து பார்க்கணும். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு 1 ஹவர் ஆகுதா, 3/4 மணி நேரம் ஆகுதா, இல்லை 1/2 அன் ஹவர் ஆகுதா அப்படின்றத பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ்க்கு இவ்வளோ டைம் தான் எடுக்குது அப்படின்போது ஒரு நாளைக்கு நீங்கள் 4 ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குன்றதை நீங்களே கால்குலேஷன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிற அச்சீவ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக உங்களால் அடைய முடியும். நீங்கள் ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து யோசித்து பிளான் பண்ணி பண்ணும்போது மட்டும்தான் அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து முடிக்க முடியும். எதுவுமே வந்து பிளான் இல்லாமல் இன்றைக்கி நான் தைக்க முடியுமா தைக்க முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடிக்க முடியாது. அதை நம்ம யோசித்து ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம அதை பிளானில் வந்து போட்டு அது மாதிரி பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு சில பேர் பார்த்தோன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே அந்த வீட்டு வேலைக்கு இழுப்படியாக இழுத்து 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 செஞ்சு ஒரு 3 மணிக்கெல்லாம் முடிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் போய் கொஞ்சம் நேரம் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் தோணும். அது நம்ம வீட்டு வேலை நம்ம தான் பார்க்க போகிறோம், எப்பயா இருந்தாலும் நம்ம தான் பார்க்க போகிறோம். அது சீக்கிரமாக பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த சுறுசுறுப்பு வந்து வர செய்யும். அப்புறம் இன்னொரு விஷயமும் இதில் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது வந்து நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அப்புறம் வந்து ப்ளவுஸை கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்கிற எனர்ஜியுமே வந்து போயிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டே நீங்கள் பிளான் பண்ணி இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் என்னென்னலாம் தைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நைட்டுக்கே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வேலையில் முடிச்சுட்டு போயிட்டு நீங்கள் மிஷினில் உட்காரும்போது கட் பண்ணி வச்சிருந்த ப்ளவுஸை எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அந்த சுறுசுறுப்பு வந்து அதில் நமக்கு வந்து கண்டினியூஸாக இருக்கும். இல்லை நம்ம போய் அப்போ கட் பண்ண உட்காந்தோம் அப்படின்னா ஏற்கனவே வீட்டு வேலையை செஞ்சுட்டு நம்ம வந்து உட்காரும்போது அந்த லேசியாக நமக்கு தெரியும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி பாருங்கள். அதே போல் உங்களுக்கு எந்த கிளாத் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து தைச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரியும். சில்க் காட்டனில் இருக்கும், காட்டன் ப்ளவுஸ் இருக்கும். அதுபோல் உங்களுக்கு எது வந்து தைச்சா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்னு தோணுதோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கஷ்டமாக இருக்கிறத எடுத்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அதுவும் நமக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். நிறைய விஷயத்த நம்ம வந்து யோசித்து பண்ணும்போது தான் கண்டிப்பாக வந்து நம்மளாலேயும் முடியும் அப்படின்றத நம்மளே வந்து அதை உணரணும். நம்ம உணராமல் நம்ம வந்து நமக்கு வரல, நம்மளால் தைக்க முடியல, ஆனால் ஆர்ட்ரு வருது, நம்ம என்னால் ஒன்றும் பண்ண, ஏன்னா நான் வந்து இந்த ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறேன். நான் வீட்டில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது எனக்குமே வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது ஸ்டார்டிங்கில். கை ஃபஸ்ட்டு தைப்பேன், அது ஆஃப் டே ஆகும். மதியத்துக்கு மேலே அப்புறம் ஃப்ரண்ட் தைப்பேன், சாயங்காலத்துக்குள்ளார பேக் தைப்பேன். எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தைப்பேன். இப்படி தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்லாம். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னாக்கா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம். அப்புறம் அப்புறம் தான் எனக்கு வந்து அதில் தைக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்தது, நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்தது. நம்ம எதுவுமே வந்து ஒரு ஆர்வம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கையை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த ஃபீல்டில் வந்து சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யும்போது ஒரு பிளான் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் முடியும். அதை யோசித்து நீங்கள் ஒரு சில விஷயத்தெல்லாம் பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நான் சாரீலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சேன் இல்லையா, இது வந்து என்ன அப்படின்னாக்கா அவங்க வந்து த்ரெட் பைப்பிங்க்கு நமக்கு வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து சாரீலேருந்து ஒரு 7 இன்ச்சு அளவுள்ள மார்க்கிங் பண்ணி தான் இது பண்ணிக்கிட்டேன் ஃபஸ்ட்டே நான். அதை வந்து அந்த அளவில் துணி வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிராஸ் கிராஸாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம பைப்பிங் தைக்கிறதுக்கோசம். இப்போ இந்த ஸ்லீவ்லேருந்து ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இறக்கம் வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அந்த 2 இன்ச்சு அளவுக்கு இறக்கம் வந்து நம்ம அந்த இறக்கத்தை வந்து மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கை அளவு என்னவோ அதை வந்து நம்ம மார்க்கிங் பண்ணிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இது போல் வந்து கட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த கரெக்டாக வந்து நம்ம நினச்ச அந்த அவுட்புட் வந்து கரெக்டாக கிடைக்கும். அதுபோல் வந்து பார்த்துக்கோங்க. 2 இன்ச்சு அவங்க எக்ஸ்ட்ரா வைக்க சொன்னாங்க அப்படின்னாக்கா அந்த 2 இன்ச்சு கேப் விட்டுட்டு நம்ம கை அளவு என்ன வச்சோமோ அந்த அளவு வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சில பேர் வந்து இடுப்பு இறக்கணும், கழுத்து இறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக உங்கள் அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க இறக்க வைக்க சொன்னாங்க அப்படின்னாக்கா அந்த 2 இன்ச்சோ 1 இன்ச்சோ அதை வந்து இன்ச்சு டேப்பில் மென்ஷன் பண்ணி ஸ்கேலால் கிழிச்சிட்டு அதுக்கப்புறமே வந்து உங்கள் அளவு வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதாவது அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வச்சு அப்படி கட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது ப்ராப்பராக வந்து கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் இப்போ வந்து என்னுடைய வீடியோவுக்கு இப்போ கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிறீங்க. நிறைய பேர் கண்டினியூஸாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இருக்கிற டவுட்டுமே நான் கிளியர் பண்ணுவேன். எனக்குமே வந்து கமெண்ட் பண்ணுறது மூலிமா வந்து ஒரு உற்சாகம் இருக்கும். நம்மளை வந்து கமெண்ட் பண்ணி ஒரு கொஷின் கேட்குறாங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நமக்குமே வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் இல்லையா? ஏன்னா இப்போது நான் கடை வச்சு நான் கடையில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து நான் போடுறேன் அப்படின்னும்போது எனக்கு வந்து டைமிங் வந்து ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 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 வேலையில் இறக்கிட்டோம் அப்படின்னும் போது அந்த வேலையை வந்து பாதியிலே வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அது வெற்றிகரமாக அந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு ஸ்ட்ரகிளை தாண்டி வந்தோம் அப்படின்னும் போது அந்த ஸ்ட்ரகிளில் நிறைய பேர் வந்து அப்படியே நிற்பாங்க. அப்படி இருக்கிறவங்களாலையுமே வந்து இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும் அப்படின்றதுமே வந்து நம்ம பேசுறது மூலிமா மோட்டிவேஷன் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா அந்த டைமில் எனக்கு அந்த ஸ்ட்ரகிள் இருந்தப்போ எனக்கு யாரும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அப்போவே நான் சும்மா இருந்திருக்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது சரி நம்மளால் முடிஞ்சது நம்மளுடைய மக்களுக்கு நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்த, நம்ம அடிப்பட்ட விஷயத்த நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்கு சொன்னோம் அப்படின்னா அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த தடையிலேருந்து அவங்களும் மீண்டு எந்திரிச்சு அவங்களுமே சம்பாதிப்பாங்க அப்படின்ட்டு நான் வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வந்து கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ அது போல் தனியாக வேணும் அப்படின்னாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அதையுமே வந்து உங்களுக்கு நான் கண்டினியூஸாக போட செய்கிறேன். ஆரி ஒர்க்கு வேணும், இல்லை வந்து எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும், அது எப்படின்னா இது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போது வந்து எனக்கு ஒரு 2 ப்ளவுஸ் எம்ப்ராய்டிங் வந்து வந்திருக்கு, ஒர்க்கு போட்டு ஸ்டிச் பண்ண சொல்லி வந்திருக்கு. அது நான் ஒர்க்கு போட்டுட்டு வந்துட்டு அப்படின்னாக்கா அதை நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், எப்படி நம்ம வந்து அதை ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு. ஒரு சில எம்ப்ராய்டிங் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு எம்ப்ராய்டிங் போட்டுட்டு வர்றது, அதாவது கை பீஸ் நீட்டாக நம்ம தைக்கிறோம் இல்லையா, அந்த தையலை தைக்காமல் கொடுத்து அனுப்புவோம். அதை வந்து அழகாக நமக்கு ஒர்க்கு போட்டுட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அதை வந்து ஜாயின் பண்ணுவோம். அந்த மாதிரி மெத்தட்லேயும் இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னாக்கா நம்ம தைக்காமையே வந்து மார்க்கிங் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அது நமக்கு அழகாக வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போது நமக்கு வந்து எந்த இடத்துல இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதா இல்லை வந்து அப்படியே கொடுத்து அனுப்புறதா அப்படின்றத பார்க்கணும். நமக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தா போட்டு கொடுக்குற இடத்துலையும் ஆள் இருக்காங்க, இல்லை வந்து அப்படியே கொடுத்தாலும் போட்டு கொடுக்குறதுலையும் ஆள் இருக்காங்க. ஆனால் வந்து நமக்கு இப்போ அவங்க அவைலபிளாக இருக்கிறாங்களான்றதை மட்டும் பார்த்துக்கிட்டு நான் அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரினா உங்களுக்கு நான் அதை கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸுமே வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அது ஆர்டர் போட்டு வந்துடுச்சு. அதை நாளைக்கு வந்து நான் அந்த வீடியோ உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நல்லா சூப்பராக வந்திருந்தது. அது ஸ்டிச்சிங் வீடியோவும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து அதை நான் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்குறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரெடிமேட் ப்ளவுஸில் நெக் வந்து ரொம்ப இறக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லை சிஸ்டர், அதுலேருந்து வந்து எனக்கு அந்த ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து இப்போதைக்கு ஆர்டர் எதுவும் வாங்கலை, யாரும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எதுவும் வரல, அதனால தான் உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு இல்லை. நான் நாளைக்கு அந்த வீடியோ போடும்போதே நான் அதை எப்படி வந்து இந்த மெத்தடில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நாளைக்கு வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends.